சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை விடவா ஒரு ஆட்சியாளர் இந்த உலகத்திலே பிறந்து விட முடியும்? அல்லாஹு தஆலா காற்றை வசப்படுத்தி வசப்படுத்தி கொடுத்தான், ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான், மிருகங்களை வசப்படுத்தி கொடுத்தான், பறவைகளை வசப்படுத்தி கொடுத்தான். எல்லாம் அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க செயல்படும்படி அல்லாஹ் அமைத்து கொடுத்தான். அவர்களுக்கும் நிரந்தரம் இல்லை, அவர்களும் அழிந்து விட்டார்கள். அல்லாஹ் அக்பர். யோசித்து பாருங்கள் நம்முடைய வாழ்க்கை என்ன என்பதை. எனவேதான் இந்த சொர்க்கத்துடைய வாழ்க்கை இவ்வளவு உயர்ந்த வாழ்க்கை. காரணம் என்ன? அங்கே சென்றவருக்கு மரணம் இல்லை, அங்கே சென்றவருக்கு நோய் நொடிகள் இல்லை, அங்கே சென்றவர்களுக்கு கவலை கிடையாது. அது நிரந்தரமான வாழ்க்கை. யார் உள்ளே நுழைந்தார்களோ அவர்களுக்கு அடுத்து வெளியே வர மாட்டார்கள். அவர்களுக்கு அங்கே மரணம் கிடையாது, அங்கே துன்பங்கள் கிடையாது, துக்கங்கள் கிடையாது, கவலைகள் கிடையாது. அவ்வளவு நிரந்தரமான சுகபோகமான வாழ்க்கை. நியமத்துகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இங்கே எப்படி துன்யாவிலே செலவு செய்ய செலவு செய்ய குறைந்து கொண்டே இருக்கும், வாழ்க்கை கூட கூட நோய்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும், கவலைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். சொர்க்கம் அப்படிப்பட்டதல்ல. அங்கே நுழைந்து விட்டால், அங்கே அல்லாஹுடைய அருளால் உள்ளே சென்று விட்டால் நியமத்துகள் கூடிக்கொண்டே போகும்.